யோர்தர பிரியமான எல்லாருக்கும்spectra நாமக்கே நம்மளுடைய குடும்பத்தாரெல்லாம் ஹலோ गाइस அவங்க எல்லாரையும் குரூப் அது மாதிரி கீர்த்தி फर्स्ट அருளறோம் எல்லாரும் கீர்த்தி கீர்த்தி ஓ கீர்த்திங்க அதுல நான் வந்து நான் ஜெய்தீஷ் ஒரு ஃபேன் சின்ன ஒரு வெக்க போட வந்து நம்ம வெக்க போட வேண்டியது நிறைய இருக்குடா அப்போ பாக்கவே டைம் இல்லை டே ஷூட்டல வந்து अभी काम कर काम तो बताओ और मेरी सही हो बीमार है ना बचारी तो मेरी दूसरा समस्या है अभी वेस्टी कैंप में तो वेस्टी विकास कैंप में तो वेस्टी कैंप में देखें अवॉर्ड आउट है महेंद्र ब्रांक शिक्षा कीप लॉकिंग हार्ड एंड डेट आना वांट ये तो इस नालान मंद सर्दियां पाते सर्दी बच्चे बैंक से �

தர்மத்தின் வாழ்வதை சூதுக்கவும் ஒரு படம் பண்ணிட்டு இருந்தால் தப்பு வசிக்கணுமா மறுபடியும் தர்மமே நிலம் ஒரு படம் பண்ணிடுறாரு அந்த நல்ல மறுபடியும் கொண்டு வந்து சேர்த்திருக்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் நல்லா பாத்தீங்களா இதுதான் நல்லா எல்லாருக்கும் ஒவ்வொரு டைரக்டர்ஸ் பிடிக்கும் ஆனா எனக்கு தெரிஞ்சு நிறைய டைரக்டர்ஸ் பிடிச்ச ஒரு ஆள் தான் நவீன்குமார் சாமி சொல்லலாம் எந்த செட்டுக்கு போனாலும் பசங்க சொல்லுவாங்க சார் நல்ல சார் பண்றீங்க நல்ல சார் பண்றீங்க

நான் செம ஆகிறேன்லாம்லாம் எல்லாம் சடையா சடையா பார்த்தா ஒரு நோமா கேரின கதை வந்துருக்கறாரு. ஒரு பெரிய சபலாம். ஒமே அந்த கதையை கேட்டி நல்லபடியா வரணும். அவ்வளவு ஆசிய இருக்கு. ஆனா இந்த கேர நம்மால செய்ய முடியுமா? நம்ம மெமிக்ரியன்ஸ் எல்லாம் கேடையதேனோ ஒரு மாதிரி டிரெயில நான் தூக்குமே வரல. அப்ப வந்து இந்த நிறைய கோட்ஸ் எல்லாம் பாப்போம்ல அந்த மோட்டிவேஷன் வீடியோலாம் பாத்துட்டுலாம் நைட் 10:00 வரைக்கும் நான் பாக்கும்போது ஒரு விஷயம் பாத்தேன். ஹ சௌரவ் சோ அந்த வீடியோல வந்து ஒரு சொல்லுது எந்த விஷயம் ரொம்ப பயம் இருக்குதோ நம்ம எதை பார்த்து ரொம்ப பயப்படுறோமோ அதை போய் நம்ம பேஸ் பண்ணிடுவோம் அங்கதான் குரோத் இருக்குன்னு சொல்லுவாங்க தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்லுவாங்க அப்போ இது ஒரு லைஃப் தான் நம்ம ரொம்ப திட்டத்திற்கு வந்து பயந்துட்டே இருக்க முடியாது நம்ம எவ்வளோ வாட்டி ஜெயிச்சாலும் நீ தோத்தம் மட்டுமே பேசுற உலகம் தான் இருக்கு அப்படி பயந்துட்டே இருந்தோம்னா புது விஷயங்களும் பண்ண முடியாது இறங்கி அடிச்சோம்னு முடிவு பண்ணிதான் நல்ல போய் ஜாயின் ஆகுது நல்லா இருக்கிற ஒரே தைரியம் தான் நம்ம படம் பண்ணணும் ஏன்னா இந்த படம் கத்தி மேல நடக்கிற மாதிரி ஒண்ணு ஜெயிக்கனா இல்ல போட்டு ரொம்ப கேள்வி பண்ணிடுவாங்க அப்படி ஒரு ரிஸ்கான ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஆக்ட் இருக்கு ஆனா படம் ஜாலியான படம் என்டர்டைனிங்கான பிலிம் அவர் சொன்ன மாதிரி ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் தமிழ் சினிமாவுக்கு ஒரு அடையாளம் இருக்கு நம்ம எல்லாமே அந்த ரூட்ஸ் போய் தெரியிட்டு இருக்கோம் அப்படி தமிழ் சினிமா ஒரு அடையாளமா இருக்கிற மசாலா படங்களுக்கு ஒரு ட்ரிபியூட் அந்த படம் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய என்டர்டைனர் ஒரு பக்கம் வாக்கியான ஒரு கேரக்டர் இருக்கு அந்த கேரக்டர் இப்ப முடிய முடிவு பண்ணியாச்சு உள்ள போனா அவர் ஒரு பெரிய கடல் புரட்சித்தலைவர் மக்கள் தலைவர்

அப்படி ஒரு பெரிய ஐகான் அவர் வெறும் சிக்ஸ்டீஸ் நைன் செவன்டிஸ் எயிட்டிஸ்ல இருந்த ஒரு நடிகர் இல்லை அவர் ஒரு எமோஷன் அவர் ஒரு தனி சகாப்தம் அவர் மாதிரி யாருமே சொல்ல முடியாது அவர் வாழ்க்கையில சிந்திக்காத கஷ்டம் கிடையாது ஆனா அவர் மாதிரி மக்கள் நீங்க அவர் மாதிரி தாராளம் அப்படி யாருமே நீங்க சொல்லவே கிடையாது சாதாரண ஆள் கிடையாது அவர் வந்து தமிழ் சினிமாவை பார்த்திருக்காரு தமிழ்நாட்டு அரசியல் பார்த்திருக்காரு எத்தனையோ ஒரு வாழ்க்கையை பார்த்திருக்காரு அவர் ரசிகர்களுக்கு நல்லதே சொல்லி நல்ல சொல்லி தான் நான் சொல்லிட்டு சொல்லுவேன் என் ரசிகர்கள் என்ன மாதிரியே இருக்கணும்னு பண்ணிருக்காரு அவரோட ரசிகர்கள் முடியும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவரோட பாடல்கள் மூலமா அவ்வளவு விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காரு இன்னைக்கு வந்து நியாயம் தர்மம் இல்லாட்டி வந்து தன்னம்பிக்கை வேணும்னா இன்னைக்கு அவரோட பாடல்கள் அவர் பாட்ட வயது ரெண்டு தான் அப்படி வருவதே அவர் பண்ண போறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருந்துச்சு இன்னும் அவரோட பத்தி இன்னுமே பேசிட்டு இருக்காங்க இன்னுமே அவர் வந்து பேசிட்டு இருக்காங்க அவரோட பாட்டை சொல்லியிருக்காரு வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும் இவர் போல யாருக்கு ஊர் சொல்ல வேண்டும் அவரே பாடி போயிட்டார் தன்னுடைய வாழ்க்கையே மக்கள் பணியா இருக்கணும் மக்களுடைய நன்மைதான் என்னுடைய வேலையிலே வந்து போயிருக்காரு அதுக்கு முத்தாயமா தமிழ் சேஷ் நம்மளோட சென்னை சிங்கூர் சேஷன் அவரோட பேர் வச்சிருக்காங்க புரட்சி தலைவர் டாக்டர் இந்தியா சென்னை சிங்கூர் சேஷன் பேரு

தமிழுக்கு என்ன அடையாளம் இருக்கு நம்ம வித்தியாசமா என்ன பண்றோம் ஏன்னா இங்க வந்து ரொம்ப பயந்துட்டே இருந்தோம்னா யூஷான புது விஷயம் பண்ண முடியாது இந்த மாதிரி டேரக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன் அவங்க தொடர்ந்து படம் முக்கியம் நினைக்கிறேன் அந்த வகையில நல்லா மறுபடி இந்த படம் பண்றது அது இந்த மாதிரி ஒரு டஃப்பான சப்ஜெக்ட் எடுத்து அதை இவ்வளவு ஜாலியை டெவலப் பண்ணது சூப்பர் ப்ரௌட் இந்த மாதிரி பேரியர் பிரேக் பண்ணுவா புது விஷயங்கள் ட்ரை பண்ணவே வர மாட்டாங்க அந்த வகையில் ஐம் சோ ஹாப்பி

கோயிலுக்கு நம்ம போறோம் சாமி அதுல பார்க்க நான் போறோம் சாமியை பார்க்க போறோம் நான் தான் பார்க்கல சொன்னாங்க இப்பயே கோயிலுக்கு இருக்கு அவரே வந்துருக்காரு கையில எவ்வளோ பார்க்கணும்னு தெரியாது எடுத்து கொடுத்திருக்காரு கிட்ட அவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டே இருக்கு ரசிகர்கள் எல்லாரும் இருக்காங்க அவங்க எல்லாரும் நிச்சயமா நாங்க திருப்தி கொடுக்கணும் இருக்காரு நம்ம வயது ரசி சொல்லுவாங்க அவர்கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க அஜி எல்லாரையும் கேட்டீங்க சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் வெளிய வரணும் சத்ராஜ் சர்மா बोलले போட்டோபாஸ் உணர் நடிச்சிருக்கிறது ஸ்பெஷல் எலிமெண்ட்னு சொல்றாரு ராஜ்கிருஷ்ணன் சார் வந்து ஒரு கம்ப்ளீட் டிவோட்டட் இன்டரவர் உடைய ஃபானானு ஒரு ஸ்பெஷல் கிண்டஸ் கரெக்டர் சுந்தர் சார் எல்லாரும் शिल्पा

பத்திரிகை தொலைக்காட்சி மந்திரங்களுக்கு முக்கியமா எல்லாருமே தெரிஞ்சுடுவோம் அன்பு எப்பவுமே இருக்குமே எப்பவுமே சரியான படங்கள் பாராடி இருக்கீங்க